திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை. அன்புக்குரியவர்களே, நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமையன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகம் வழக்கம்போல் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளால் நிறைந்திருந்தது. முன்னதாக திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வத்திக்கான் வளாகம் முழுவதும் தனது திறந்த வாகனத்தில் வலம் வந்து அங்கு இருந்த திருப்பயணிகள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்தினார். அப்போது திருப்பயணிகள் அனைவரும் மகிழ்ச்சி ஆரவாரம் பொங்க தங்கள் கரங்களை தட்டி திருத்தந்தையை வரவேற்று மகிழ்ந்தனர். சரியாக காலை பத்து மணிக்கு திருத்தந்தை தனது புதன் மறைக்கல்வி உரையை தொடங்கினார். முதலில் யோவான் நற்செய்தியிலிருந்து இறைவார்த்தைகள் ஆங்கிலம் மற்றும் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டது. இப்போது வாசகத்திற்கு செவிமடுப்போம். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கே நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீரெனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். நற்செய்தி வாசகத்திற்கு பிறகு திருத்தந்தை தனது மறைக்கல்வி உரையை தொடங்கினார்.
Cari fratelli e sorelle, buongiorno e benvenuti. Stiamo riflettendo in questo anno giubilare dedicato alla speranza sul rapporto fra la risurrezione di Cristo e le sfide del mondo attuale.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, எதிர்நோக்கிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த யூபிலி ஆண்டில் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கும் இன்றைய உலகின் சவால்களுக்கும், அதாவது நமது சவால்களுக்கும் இடையிலான உறவை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். சில வேளைகளில் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள், யாரை தேடுகிறீர்கள் என்று வாழும் இயேசு நம்மிடமும் கேட்க விரும்புகிறார். உண்மையில் சவால்களை நாம் தனியாக எதிர்கொள்ள முடியாது. மேலும் கண்ணீர் நம் கண்களை தூய்மைப்படுத்தி நம் பார்வையை தெளிவாக்கும் போது அது வாழ்க்கையின் கொடையாக அமைகின்றது. மற்ற நற்செய்திகளில் காணப்படாத ஒரு விவரத்திற்கு நற்செய்தியாளர் யோவான் நம் கவனத்தை ஈர்க்கிறார். அதாவது, வெற்றுக்கல்லறைக்கு அருகில் மகதலா மரியா அழுது கொண்டிருந்த போது அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவை உடனடியாக அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அவர் அவரை தோட்டக்காரர் என்று நினைத்தார்.
அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாயிருந்ததாலும் அக்கல்லறை அருகிலிருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள் என்று புனித வெள்ளியன்று கதிரவன் மறையும் வேளையில் இயேசுவின் அடக்கம் பற்றி விவரிக்கும் வாசகம் மிகவும் துல்லியமாக இருக்கின்றது. இவ்வாறு ஓய்வு நாளின் அமைதியிலும் ஒரு தோட்டத்தின் அழகிலும் இறைமகன் இயேசுவின் மீதான துரோகம், கைது, கைவிடுதல், கண்டனம், அவமானம், கொலை ஆகியவற்றால் கட்டவிழ்த்து விடப்பட்ட இருளுக்கும் ஒளிக்கும் இடையிலான வியத்தகு போராட்டம் முடிகின்றது. தோட்டத்தை பயிரிடுவதும் பராமரிப்பதும் தான் இயேசு நிறைவேற்றிய தொடக்கப்பணி. சிலுவையில் அவர் கூறிய இறுதி வார்த்தையான எல்லாம் நிறைவேறிற்று என்பது ஒவ்வொரு நபரும் அவர் ஆற்றிய அதே பணியை மீண்டும் ஆற்றிட வேண்டும் என்ற அழைப்பை விடுக்கின்றது. இந்த காரணத்திற்காகத்தான் தலை சாய்த்து அவர் ஆவியை ஒப்படைத்தார் என்று பார்க்கின்றோம். அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, மகதலா மரியா தோட்டக்காரரை சந்திப்பதாக நினைத்ததில் முற்றிலும் தவறு இருக்கவில்லை. உண்மையில் அவர் மீண்டும் தனது சொந்த பெயரை கேட்டு புதிய மனிதரிடமிருந்து தனது சொந்த பணியை புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. யோவான் எழுதிய திருவெளிபாட்டு நூலில் இதோ நான் அனைத்தையும் புதியதாக்குகிறேன் என்ற இறைவார்த்தை இதனை எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. மனிதர் தோட்டத்தின் பாதுகாவலராக இல்லாவிட்டால் அவர் அதை அழிப்பவராக மாறுகிறார் என்பதை ஆழ்நிலை அருள் சிந்தனையின் பார்வையின் அவசர தேவை என்று முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தான் எழுதிய இறைவா உமக்கே புகழ் என்ற திருத்தூது மடலில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே கிறிஸ்தவ எதிர்நோக்கு என்பது இன்று அனைத்து மனிதகுலமும் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு பதிலளிக்கின்றது. அதாவது சிலுவையில் அறையப்பட்டவர் ஒரு விதை போல வைக்கப்பட்ட தோட்டத்தில் தங்கி உயர்ந்து அதிக கனிகளை கொடுப்பதன் வழியாக. விண்ணுலகு தொலைந்து போகவில்லை, ஆனால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. இயேசுவின் இறப்பும் உயிர்ப்பும் ஒருங்கிணைந்த சூழலியலின் ஆன்மீகத்தின் அடித்தளமாகும். அது இல்லாமல் விசுவாசத்தின் வார்த்தைகள் யதார்த்தத்தில் ஈர்ப்பு இல்லாமல் இருக்கும். மேலும் அறிவியலின் வார்த்தைகள் இதயத்தை தொடாது வெறுமனே வெளியே இருக்கும். சுற்றுச்சூழல் சீரழிவு, இயற்கை வளங்களின் குறைவு மற்றும் மாசுபாடு ஆகியவற்றால் எழும் பிரச்சினைகளுக்கு அவசர மற்றும் பகுதியளவு பதில்களின் தொடராக சுற்றுச்சூழல் கலாச்சாரத்தை குறைக்க முடியாது. அது ஒரு மாறுபட்ட பார்வை, ஒரு சிந்தனை, ஓர் அரசியல், ஒரு கல்வி திட்டம், ஒரு வாழ்க்கை முறை மற்றும் ஓர் எதிர்ப்பிற்கு வடிவம் கொடுக்கும் ஆன்மீகமாக இருக்க வேண்டும். இந்த காரணத்திற்காகவே நாம் ஒரு சுற்றுச்சூழல் மாற்றத்தை பற்றி பேசுகிறோம். இதை கிறிஸ்தவர்கள் இயேசுவை பின்பற்றுவது அவர்களிடமிருந்து கோரும் போக்கின் மாற்றத்திலிருந்து பிரிக்க முடியாது.
அந்த உயிர்ப்பு நாள் காலையில் மரியா திரும்பி வருவது என்பது மனமாற்றத்திற்கு பிறகு மனமாற்றத்தின் வழியாக மட்டுமே நாம் இந்த கண்ணீர் பள்ளத்தாக்கிலிருந்து புதிய எருசலேமுக்கு செல்கிறோம் என்பதன் அடையாளமாக அமைகின்றது. இதயத்தில் தொடங்கும் ஆன்மீக ரீதியான இந்த பகுதி வரலாற்றை மாற்றுகிறது, நம்மை பொதுவெளியில் ஈடுபடுத்துகிறது. மேலும் மேய்ப்பராகிய ஆட்டுக்குட்டியின் பெயராலும் வலிமையாலும் ஓநாய்களின் பேராசையிலிருந்து மக்களையும் உயிரினங்களையும் பாதுகாக்கும் கூட்டு பொறுப்புணர்வை செயல்படுத்துகிறது. இவ்வாறு இன்று திரு அவையின் மகன்களும் மகள்களும் லட்சக்கணக்கான இளைஞர்களையும் ஏழைகளின் மற்றும் பூமியின் கூக்குரலை கேட்டு அதனால் தங்கள் இதயங்கள் மாற்றம் பெற அனுமதித்த நல்லெண்ணமுள்ள பிற ஆண்களையும் பெண்களையும் சந்திக்க முடியும். படைப்புடனான நேரடி உறவின் மூலம் பல பிரிவுகளுக்கு அப்பால் தங்களை வழிநடத்தும் ஒரு புதிய இணக்கத்தை பலர் விரும்புகின்றார்கள். மறுபுறம் இன்னும் வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. அவற்றுக்குச் சொல்லுமில்லை, பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது என்று திருப்பாடலில் வாசிக்கின்றோம். குரல் இல்லாதவர்களின் குரலை கேட்கும் திறனை தூய ஆவியார் நமக்கு வழங்குவாராக. அப்போது நம் கண்கள் இன்னும் காணாததை நாம் காண்போம். அதாவது நமது சொந்த பணிகளை முடிப்பதன் வழியாக நம்மிடமிருந்து மறைந்திருக்கும் அந்த தோட்டத்தை அல்லது விண்ணுலகை நாம் இறுதியில் காண்போம். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரையும் வழங்கினார்.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus.